கல்யாணத்துக்கு வரன் தேடுறப்ப பொண்ணு ஜாதகம் செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து பையனோட ஒத்து போயிருமா, குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு செலுத்துமா, ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் பொண்ணை கட்டுறவங்களுக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்கு. இதை வந்து ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சந்திரன், சுக்கிரன், குரு இந்த காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது மூணு ஒன்று சேர்ந்து தான் இருக்கணுங்கிறது இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் திரிகோணத்தில் இருந்தால் கூட சத்தியம். இப்படி இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தில், பொண்ணு ஜாதகத்தில் அந்த பிள்ளையை தைரியமாக கட்டலாம். ஏன்னா ஒன்று வந்து பார்க்குறதுக்கு நல்லா லட்சணமாக அழகாக இருப்பாங்க. ரெண்டாவது ரொம்ப பொறுப்பாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடிய பொண்ணாக இருக்கும். அதே மாதிரி படிப்பு வந்து நல்லா படிச்சிருப்பாங்க. குடும்பத்தை நல்லபடியாக லீட் பண்ணி கொண்டு போயிடும். இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா, இந்த மூணு கிரகத்தில் எதுவும் வக்கரமாக இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். எது? குரு வக்கரமாக இருக்கக்கூடாது, சுக்கிரன் வக்கரமாக இருக்கக்கூடாது. சந்திரனை பற்றி பிரச்சனை இல்லை, சந்திரனுக்கு வக்கரம் இல்லை. அப்போ இந்த ரெண்டு கிரகத்தில் ஏதாவது ஒன்று வக்கரமாக இருந்ததுன்னா மாட்டிக்க. மற்றபடி வந்து இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா தைரியமாக அந்த பொண்ணை செலக்ட் பண்ணுங்கள். அந்த குடும்ப வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக அந்த பிள்ளை கொண்டு போயிடுவான்.